Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சுவையாக ஒரு ஒன் பாட் rasam சாதம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும், ஆனால் சுவை வேறு லெவலில் இருக்கும். rasam சாதம் செய்யறதெல்லாம் ஒரு ரெசிபியான்னு கேட்காதீங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் கிச்சனுக்குள்ளே போன உடனே ரொம்ப சிம்பிளாக ஏதாவது செஞ்சுட்டு வரணும், அதே சமயத்தில் நல்ல சுவையாகவும் இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் அஞ்சு ப்ராடக்ட்டுமே ஹாட் செல்லிங்கில் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இந்த rasam சாதம் வந்து சரியாக மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ அதே டம்ளரால் அரை கப் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அரிசி வந்து நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசி தான் பயன்படுத்தியிருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை அலசிக்கோங்க. இப்போ மறுபடியும் இதில் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் அரிசி கொஞ்சம் தண்ணி உள்வாங்கன்னா தாராளமாக அஞ்சு டம்ளர் தண்ணி வந்து பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்ததாக ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸில் புளியை சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இதுவும் தனியாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு உரலில் ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாலாம் பொடியாகாது, இந்த மாதிரி அங்கங்கே கொர கொரப்பாக தான் இருக்கணும். இப்போ இதில் மூணு வரமிளகா உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, ஈஸியாக அரைப்படும். ஆறு பல்லு பூண்டு, ஒரு நாலஞ்சு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க. நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் சரி, ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இது இப்போ தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்பொழுது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மிளகு ஜீரகம், அதையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் மட்டும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி பழம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம புளி ஊற வச்சிருந்தோம்ல, அதை வந்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரிசி ஊற வச்சிருந்தோம்ல, அதை வந்து அந்த அரிசியும் பருப்பையும் தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. மறுபடியும் நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு அதுலேயே தண்ணி சேர்த்துட்டு சேர்க்குறேன். மொத்தமாக நான் இன்னைக்கு அஞ்சரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். புளி ஊற வைக்கும்போது ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன், அரிசி பருப்பு ஊற வைக்கும்போது நாலு டம்ளரு, அப்புறம் மறுபடியும் இப்போ ஒரு அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். அப்போ தான் சரியாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க.
மூணுலேருந்து நாலு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இருக்கட்டும். இப்போ நான் இன்றைக்கி நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு, திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான். திறக்கும் போதே நல்ல ஒரு மணம் இருக்கும். rasam தனியாக சாதம் தனியாக செய்கிறத விட இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிருங்க. ஏன்னா சில பேருக்கு சில சமயங்களில் rasam தனியாக செய்யும் போது சொதப்பல் ஏற்படும். பட் இந்த மெத்தடு உங்களுக்கு கொஞ்சம் கூட சொதப்பல் ஏற்படவே ஏற்படாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக தண்ணியை வந்து சுட வச்சு அதை தாராளமாக இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒன்றுமே தப்பு இல்லை, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு பர்ஃபெக்டான rasam சாதம் ஒன் பாட் ரெசிபியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூட வத்தல், ஊறுகாய், இல்லைனா வந்து ஒரு சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, இதில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.